வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி பாத்திரங்கள் உடையுது இல்லையா? இந்த மாதிரியான பாத்திரங்கள் உடையும் போது நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாம் அடுத்தடுத்து செய்யக்கூடிய சில விஷயங்களை, இப்போ எங்கேயோ நீங்கள் சீட்டு கட்டுறீங்க, இல்லை யாருக்கோ கடன் தர போகிறீங்க, இல்லை ஏதோ நகை அடகு வைக்க போகிறீங்க, இல்லை நகை வாங்க போகிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது கண்ணாடி உடையுது அப்படின்னா அது ஏதோ நமக்கு ஒரு எச்சரிக்கையை தருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த விஷயத்த கொஞ்சம் ஆற அமர செய்யறது நல்லது, இல்லைன்னா யோசிக்கிறது நல்லது இல்லையா? குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட, கணவர்கிட்ட, மாமனார் மாமியார்கிட்ட, பெரியவங்க கிட்ட கலந்து பேசி அதற்கு பிறகு ஒரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாம் தன்னிச்சையாக எடுத்து ஒரு முடிவை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்ணாடி உடையுது அப்படின்னு சொன்னால் ஏதோ கண்ணாடி உடைஞ்சிருச்சு அஜாகிரதையாக இல்லாமல் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதையும் மீறி நம்ம கொடுக்கும் பொழுது சில சிக்கல்கள் நமக்கு வரலாம். அப்போ நாம யோசிப்போம், ச்சே அன்னைக்கே கண்ணாடி உடைஞ்சது, ஏதோ அபசகுனமாக பட்டது, நான் தான் அதை புரிஞ்சுக்கல அப்படின்னு நாம அதற்கு பிறகு நம்ம கவலைப்படுவோம் இல்லையா? அப்படி இல்லாமல் கண்ணாடி உடையிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமாகவே நாம் எடுத்துக்கலாம். ஆனால் கண்ணாடி பாத்திரங்கள் வீட்டில் உடையுது பாருங்க, அதெல்லாம் உடையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.